தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டு தேதியை இன்று அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்துவதற்காக அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் ஆயத்தமாகி வருகிறார். மேலும் மாநாடு நடத்துவதற்காக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் 85 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டை வருகிற 23ஆம் தேதி நடத்துவதற்கான அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு காவல்துறை சார்பில் கேட்கப்பட்ட 21 கேள்விகளுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வெள்ளிக்கிழமை பதில் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் தேதியை இன்று விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சியின் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.